அனைவருக்கும் வணக்கம். மேசராசி அன்பர்களே, இந்த விஸ்வாவசு வருடம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். மேசராசி நேயர்கள் பொதுவாகவே மிகவும் வேகமான தன்மை கொண்டவர்கள். அதாவது எதையுமே ரொம்ப சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள். அதே மாதிரி சில நேரம் அவங்க டவுன் ஆயிடுச்சு மைண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே அந்த விஷயத்தை ஆற போட்டுருவாங்க. அந்த குணமும் அவங்கள்ட்ட உண்டு. எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்யணுங்கிற அந்த ஈடுபாடு அவங்களுக்கு ரொம்ப உண்டு. கண்டிப்பாக நம்ம இதில் இறங்கணும், அதில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடாக அதை அடித்து ஜெயிக்கக்கூடிய தன்மை வந்து மேசராசி நேயர்களான உங்களுக்கு தான் அது. மேசராசியில் வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரம் இருக்குது. ஒன்று அஸ்வினி, அடுத்தது பரணி, அடுத்தது கார்த்திகை. மேசராசி யாரோட வீடு அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாயோட வீடு. செவ்வாய் பகவான், அதாவது சூரிய உலகத்தின், அதாவது சூரிய லோகத்தின் தளபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் அதிபதியாக கொண்ட வீடு தான் உங்களோட வீடு. ஓகேவா? உங்களுக்கு செவ்வாய் பகவான் அனைத்து விதமான நன்மையும் செய்வார். அவருக்கு உள்ள அந்த ஸ்பீடை வந்து உங்களுக்கு கொடுப்பார். அதே நேரத்தில் முணுக்குன்னா கோபமும் வந்துடும். அந்த தன்மை கொண்டவர்களும் இந்த மேசராசி நேயர்கள் தான். இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் சில தன்மைகள் மாறி வரும். அது ஏன் அந்த மாதிரி மாறி வருகிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களோட நட்சத்திரம், அதாவது அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட நட்சத்திரம். அதேமாதிரி கார்த்திகை பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனோட நட்சத்திரம். அதாவது அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகையில் 1 பாதம். இது மேசராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். ஓகேவா? அப்போ ஒவ்வொரு பாதத்தை பொறுத்தும், ஒரே நட்சத்திரத்தில் ஒவ்வொரு பாதத்தை பொறுத்தும் அவங்களோட குணாதிசயங்கள் மாறும். அதே மாதிரி நட்சத்திரம் பொறுத்தும் குணாதிசயங்கள் மாறும். அது எப்படி மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி தான். இப்போ அஸ்வினிங்கிறது கேதுவோட நட்சத்திரம். அது செவ்வாயோட சேர்ந்து செவ்வாய் வீட்டில் இருக்கும்போது, அதாவது கேது நட்சத்திரம் செவ்வாய் வீட்டில் இருக்கும் பொழுது அது ஒரு தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட பரணி நட்சத்திரம் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கும் பொழுது, அதாவது மேசராசியில் இருக்கும்போது அது ஒரு தன்மையை கொடுப்பாங்க. அதே மாதிரி சூரியனோட நட்சத்திரம் செவ்வாய் வீட்டில் இருக்கும் பொழுது அது ஒரு தன்மையை கொடுப்பாங்க. இப்போ செவ்வாய் வீடுங்கிறது மேசராசி, அதில் இந்த 3 கிரகங்களோட நட்சத்திரங்கள் அங்கே பங்கு வகிக்குது. புரியுதா? நேரடியாக செவ்வாய் வீட்டில் செவ்வாய் நட்சத்திரம் தான் இருக்கணுங்கிறது கணக்கு கிடையாது. ஓகேவா? அப்போ செவ்வாய் வீட்டில் யாரோட நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி, சுக்கிரனோட நட்சத்திரமான பரணி, சூரியனோட நட்சத்திரமான கார்த்திகை. ஸோ இவங்கெல்லாம் கலந்து தான் இந்த மேசராசியை உருவாக்கியிருக்காங்க. அதனால வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேசராசிக்காரவங்களாம் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சில பேசிக்கான தன்மைகள் ஒரே மாதிரி இருக்குமே தவிர்த்து எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தசா புத்தி, அவங்களுக்கு இப்போ என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து மாறும். அதேமாரி ராசி வேணால் அவங்க வந்து, அதாவது சந்திரன் நின்ற வீடு வேணால் அவங்களுக்கு மேசராசியாக இருக்கலாம். ஆனால் அவங்களோட லக்னாதிபதி லக்னம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அவங்க லக்னம் என்ன லக்னம், மேச லக்னமா இல்லை வெவ்வேறு லக்னமா, 12 ராசிகளில் வேறு ராசிகளில் வந்து லக்னம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ லக்னங்கிறது தான் ஆன்மா, லக்னங்கிறது தான் உயிர், லக்னங்கிறது தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. சந்திரன் நின்ற வீடு தான் நம்ம ராசின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது ஏன் அப்படின்னா சந்திரன்னா உடம்பு. ஸோ அந்த உடம்பு மூலியமாக தான் அந்த ஆன்மா, லக்னங்கிற ஆன்மா வேலை செய்கிறதுனால நம்ம இந்த உடம்புக்குரியதை பெரும்பாலும் நம்ம எல்லாருமே பார்க்குறோம். அதாவது சந்திரன் என்ற வீட்டையே ராசியாக வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் லக்னம் தான் ரொம்ப முக்கியம். அதனால் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த சந்திரன் என்ற ராசியை வச்சு நம்ம மேசராசிக்கு பலன் சொல்லும் பொழுது இது பொதுவான பலனாக தான் இருக்கும். அதாவது 50% பலனாக தான் இருக்கும். பாக்கி 50% பலன் உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்கும். இது வந்து பர்சனலைஸ்டு மெடிசன் மாதிரி பர்சனலைஸ்டு திங்க். இது வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் தனிப்பட்ட மனிதருக்கும் மாறும். அப்போ அதை நீங்கள் உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட போயிட்டு தெளிவாக அது எப்படி இருக்குது என்பதை பார்த்துக்கிறது தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஓகேவா? இப்போ இந்த வருஷம் வந்து உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, மேச ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வருஷ தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அதாவது நீங்கள் சம்பாதிக்கிற காசெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து வைக்கிற ஸ்தானம் ரெண்டாவது ஸ்தானம். நீங்கள் பேசுகிற பேச்சு லாபமாக ஆகுதா இல்லையான்னு முடிவு செய்கிற ஸ்தானம் ரெண்டாவது ஸ்தானம். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் சூழ்நிலை வந்து அமைதியாக இருக்கா, நல்ல காரியங்கள் நடக்குதா, ஒரு காரியமே நடந்தாலும் அது நல்ல காரியமாகவே இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து ஃபேவராக அமையுதா அப்படிங்கிறத முடிவு செய்கிற ஸ்தானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது ஸ்தானம். அப்படிப்பட்ட அந்த ரெண்டாவது ஸ்தானத்தில் இப்போ குரு இருக்கார். அந்த ரெண்டாவது ஸ்தானங்கிறது சுக்கிரனோட வீடான ரிஷபம். ரிஷபத்தில் வந்து குரு இருக்கார். குருவுக்கும் சுக்கிரனுக்கும் பொதுவாகவே வந்து மாற்று கருத்து உள்ளவர்கள், எதிரி கிடையாது, மாற்று கருத்து உள்ளவர்கள். அப்போ மாற்று கருத்தில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு மாற்று கருத்து உள்ள வீட்டில் போய் ஒரு பர்சன் இருக்கும் பொழுது அந்தளவு செம்மையாக செயல்பட முடியாது. அப்போ இந்த குரு பகவான் இப்போ இருக்கிறது எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னோட எதிரி வீடு, அதாவது மாற்று கருத்து உள்ள, எதிரின்னு நம்ம சொல்ல முடியாது, மாற்று கருத்து உள்ள சுக்கிரனோட வீட்டில் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ அமைஞ்சிருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் பிரச்சனை, சம்பாதிக்கிற பணம் வீட்டுக்கு வராது, அதில் பிரச்சனை, இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள், நீங்கள் எது பேசினாலும் பிரச்சனை ஆயிடுறது, குடும்பத்தில் ஒரே பிரச்சனைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இப்போ நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ குரு பெயர்ச்சிக்கு பிறகு, குரு பெயர்ச்சி எப்போ அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் போன வீடியோவில் போட்டிருக்கேன், அதில் பார்த்து தெரிஞ்சுங்க, அது கரெக்டாக துல்லியமாக இருக்கும். ஸோ இப்போ அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் மூணாவது இடத்தில் வருகிறார்.
எப்பயுமே குரு பகவான் தான் இருக்கிற வீட்டை சரி செய்வார். நல்லா புரிஞ்சுக்கணும். தான் இருக்கிற வீட்டை சரி செய்வார். எதன் மூலியமாக சரி செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் பார்க்குற வீட்டை வச்சு சரி செய்வார். அதனால் எப்பயுமே குரு பார்க்குற இடம் நல்லாயிருக்கும், அவர் இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. போட்டு அதை வதைப்பார்னு சொல்லுவாங்க. வதைக்கிறது இல்லை, மாற்றங்களை ஏற்படுத்துவார், திருத்துவார். குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒழுக்கத்துக்கு அதிபதி. அவர் தான் வாழ்க்கை நெறிமுறையை சொல்லிக் கொடுக்குறார் மனிதர்களுக்கு. அவர் தான் என்ன பண்ணுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி தான் வாழணும், இப்படி தான் ஒழுக்கத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குறதும் அவர் தான். ஒரு கலையை முறைப்படி எப்படி கற்றுக்கணும்னு சொல்கிறதும் குரு பகவான் தான். ஸோ குரு பகவான் தான் வழிகாட்டியாக இருக்கிறார். அவர் தான் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது ஒரு இராணுவ அதிகாரியோட வீட்டுக்கு வந்தால் எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும் குரு இருக்கிற வீடு. அதனால் குரு இருக்கிற வீடு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தெரியும். ஆனால் அப்படி கிடையாது, அது சரியாக்கிறார்னு அர்த்தம். குரு பார்க்குற இடம்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு 5, 7, 9 வீட்டை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குரு பகவான் பார்க்குற வீட்டின் காரகத்துவத்தை வைத்து தான் இருக்கிற வீட்டை சரி செய்வார். அவர் எந்த வீட்டெல்லாம் பார்க்குறாரோ அந்த வீட்டோட காரகத்துவத்தை வைத்து அவர் இருக்கிற வீட்டை சரி செய்வார். குறிப்பாக இப்போ அவர் ராசியில் இருக்காருன்னு வச்சுக்குவோம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அப்போ அவர் ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஏழாம் வீட்டை பார்ப்பார்னா தன் மனைவி மூலியமாக இல்லை தன் கணவன் மூலியமாக அந்த ஜாதகருக்கு நல்லது நடக்கும்னு அர்த்தம். அவருக்கு இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் விலகும்னு அர்த்தம். அப்போ எந்த இடத்த அவர் பார்க்குறாரோ அந்த பார்க்குற இடத்தின் காரகத்துவத்தையும் அந்த பார்க்குற இடத்தின் உறவையும் தொழிலையும் நட்பையும் கொண்டு தான் இருக்கும் இடத்தில் பிரச்சனையை சரி செய்து கொடுப்பார். அப்பொழுது இப்போ இரண்டாம் வீட்டு பிரச்சனையாக இருந்தது, இப்போ ஒரு மூணாம் வீட்டுக்கு போனோடனேயே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி வருமானம் வர்றது சேமிப்பாக மாறும். கடனாக இருக்குது இப்போ, அதெல்லாம் சேமிப்பாக மாறும். அதே மாதிரி நீங்கள் பேசினா எல்லோரும் கோச்சிக்கிட்டாங்க, இனிமேல் அதை கோச்சிக்க மாட்டாங்க, அதை எடுத்துப்பாங்க, அதை பாசிட்டிவாக எடுத்துப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட குடும்பத்தில் ரொம்ப நல்ல காரியங்கள் நடக்கும். நீங்கள் பேசுகிற பிஸ்னஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். அப்போ குரு பெயர்ச்சி இந்த வாட்டி சிறப்பாக இருக்கும். அவர் எந்தெந்த இடத்த பார்க்குறார்? மூணாம் வீட்டில் இருந்து 3, 4, 5, 6, 7, ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அஞ்சாவது பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அதனால் திருமணம், நட்பு மற்றும் எந்த வகையான உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள், சில கிளாரிட்டி இல்லாத தன்மையெல்லாம் நல்ல தன்மை அடையும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கும். இப்பொழுது அடுத்ததாக என்ன பார்க்கிறார் அவர்? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக, இப்போ அஞ்சாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்த்தாரு. ஏழாம் பார்வையாக 8, 9வது வீட்டை பார்க்குறாரு. அதாவது பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போது உங்கள் பாக்கியஸ்தானம் வலுப்பெற்று என்னென்னலாம் உங்களுக்கு பாக்கியமாக அமையணுமோ, நீங்கள் செய்த புண்ணியங்களுக்கான பலன் கிடைக்கணுமோ, லக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த ஒரு ஆக்டிவேட் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு லக்கான பல விஷயங்கள் வந்து அமையக்கூடிய தன்மை இப்பொழுது இருக்கிறது. அதுக்கப்புறம் என்னத்தை பார்க்குறாரு? உங்களுக்கு 11ஆம் வீட்டை பார்க்குறாரு. ஒன்பதாவது பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்கும்போது உங்களோட லாபம் அதிகரிக்கும்.
லாபஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அப்போ குரு பார்க்கும்போது லாபஸ்தானம் அதிகரிக்கும். அப்போ லாபஸ்தானம் அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருமானம் அதிகரிக்கும். ஆக இந்த வாட்டி பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், உங்களோட வரக்கூடிய நிறைய லக்கு, போன வாட்டி நீங்கள் இழந்ததெல்லாம் இந்த வாட்டி திருப்பி வரக்கூடிய தன்மை இருக்கும். இதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் சகோதரர்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்களோட தைரியஸ்தானம் வலுவடையும். மூணாம் இடத்துல குரு போகும்போது தைரியஸ்தானம், அது அந்த தைரியஸ்தானம் வலுவடைந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா, நீங்கள் தைரியமாக பல காரியத்துக்கு தயங்கி தயங்கி இன்னதெல்லாம் இப்போ தைரியமாக செஞ்சு உங்களுக்கு பல விஷயங்கள் வெற்றி பெற வைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். சில சலசலப்பாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சால்வ் ஆகி அப்புறம் நீங்கள் சகோதரர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு காரியங்களை செய்யக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. இப்போது ராகு எங்கே இருக்கிறார், அதாவது இந்த வருடம் பிறக்கும் பொழுது ராகு எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கார். அதாவது மீனத்தில் ராகு இருக்கார். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் என்ன ஆகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் 11ஆம் வீட்டுக்கு வருகிறார். 11ஆம் வீட்டில் ராகு வரும்போது லாபம் அதிகரிக்கும். அதாவது 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்துக்கு ராகு வரும்போது லாபம் அதிகரிக்க தன்மையை கொடுப்பார். நிறையா தொழில் வரும். அதே நேரத்தில் சில வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணுறதும் வரும். அதையும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறணும்னு நினைப்பாங்க. அது உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அதை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துட்டு செய்யணும். ஆனால் கிடைக்கும், நீங்கள் இருக்கிறத விட அதிக சம்பளம், பெரிய பொசிஷன், பெரிய டெசிக்னேஷன் கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் கன்ஃபார்மாக இருக்கா இல்லை அதில் ஏதாவது தொந்தரவு இருக்கா இல்லை அப்படின்னு ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டு சேரணும். இல்லைன்னா உள்ளதும் போச்சுடாங்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இப்போ 11ஆம் இடமான இப்போ கும்பத்துக்கு அவர் வரும்போது கும்பத்தில் ஆல்ரெடி சனி பகவான் இருக்கார். சனிக்கும் ராகுக்கும் எப்பயுமே ஆகாது, புரியுதா? ரெண்டு பேருமே எதிரி ஸ்தானத்தை கொண்டவங்க. ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சனி கொடுக்கறத ராகு கெடுப்பார், ராகு கொடுக்கறத சனி கெடுப்பாருங்கிற மாதிரி ஒரு மாதிரியான சூழ்நிலை தான் சனி பெயர்ச்சி வரைக்கும் இருக்கும். அதாவது அடுத்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காளி கோயிலில் ராகு காலத்தில் போய் விளக்கு போடணும், ஓகேங்களா? காளி கோயிலில் போடுறது சிறப்பு. இல்லைன்னா துர்கையில் போட்டுக்கலாம், துர்கை கோயிலில் போட்டுக்கலாம், துர்கை சன்னிதானத்தில் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகுவோட தன்மையை குறைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில் போய் ஆஞ்சநேயருக்கு நீங்கள் விளக்கு போடுறது மூலியமாகவோ துளசி மாலை போடுறது மூலியமாகவோ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் கொடுக்கக்கூடிய அந்த தொந்தரவுகளை விளக்கும். ஸோ இது மூலியமாக உங்களுக்கு வர வேண்டிய அந்த லாபம், வரவேண்டிய வருமானம் தடைப்படாமல் வரும். இது எல்லாருக்கும், தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க, ப்ரைவேட்டில் ஜாபில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி தன்மை தான் நமக்கு.
அதே போல் கேது பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கார். இப்போ அந்த 6ஆம் இடம்ங்கிறது சத்ரு ருண ரோகஸ்தானம், அதாவது எதிரி ஸ்தானம். அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாதி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் கேது பகவான் இப்போ இருக்கிறார். கேது வந்து வலுவான தன்மை கொண்டவர். அதாவது பாம்புகள்லேயே வலுவான தன்மை ராகு கேது ரெண்டுக்குமே உண்டு. அதாவது 7 கிரகங்கள் 2 பாம்பு பார்க்கும்போது இந்த 7 கிரகங்களை விட பாம்புகள் வலிமை அதிகம். அந்த 2 பாம்புலையுமே எதுக்கு வலிமை அதிகம்னா கேதுக்கு வந்து ரொம்ப அதிக வலிமை கொண்டது. அது எந்த ஸ்தானத்தை பிடிக்குதோ அது அதோட ஸ்தானமாக ஆக்கிடும். அப்போ எல்லாத்துலேயுமே இப்போ உங்களுக்கு எதிர்ப்பு ஸ்தானம், உடல் நோய் ஸ்தானம், எடுத்த காரியத்தில் வெற்றி இல்லாத ஸ்தானம் தான் ஓடிட்டு இருக்கும். இது ஏஜை பொறுத்து மாறும், புரியுதா? ஆனால் அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அவர் இப்போ பெயர்ச்சியாகி 5ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது கேது பகவான் எங்கே போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம வீட்டுக்கு போகிறார். அப்போ உங்களுக்கு எதிரி கிடையாது, ஏற்கனவே இருக்கிற வியாதி குறைஞ்சிரும், நீங்கள் நிம்மதியாக செயல்படக்கூடிய தன்மை ஏற்படும். நல்லா புரிஞ்சுங்க. 12ல் இப்போ இருக்கிற ராகு நைட்டில் தூக்கம் இல்லாத தன்மையை கொடுக்குறார். அவர் 11க்கு வரும்போது லாபஸ்தானத்தை கொடுப்பார். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ல் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு எதிர்ப்பு தன்மையை கொடுக்குறார். அவரே இப்போ என்ன வரப்போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது அந்த எதிர்ப்பு தன்மை, நோய் தன்மையெல்லாம் குறைஞ்சி ஒரு நிம்மதியான சூழலை ஏற்படுத்துகிறார். அதே நேரத்தில் 5க்கு வரக்கூடிய ராகு, அங்கே எப்படி ராகுக்கு சனி பகவானுக்கும் பரிகாரம் சொன்னேன், இப்போ அதேமாதிரி 5ல் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வீட்டில் கேது வரும்பொழுது அந்தளவு சிறப்பாக இருக்காது, சரியா? அப்போ சூரியன் வீட்டில் கேது வரும்பொழுது என்ன ஆகும்னா உங்களோட குலதெய்வத்தில் பாதிப்பு ஏற்படும். அதனால் குலதெய்வ பூஜை கரெக்டாக செய்யணும். குலதெய்வ அருள் உங்களுக்கு குறையும். 5ல் கேது வந்த பிறகு குலதெய்வ அருள் உங்களுக்கு குறையும். அந்த குலதெய்வ அருள் குறையாமல் இருப்பதற்கு நீங்கள் குலதெய்வ பூஜையை செய்து கொள்ள வேண்டும், புரியுதா? தினமும் வந்து வீட்டில் விளக்கேற்றணும். பொழுது போன நேரத்துலையும், அதாவது 4:30 to 6 சாயங்காலமும், அதேமாதிரி காலையில் 4:30 to 6 வந்து வீட்டு வாசலில் நீங்கள் வந்து விளக்கேற்றணும். உள்ளே நீங்கள் சாமி கும்பிடும்போது நீங்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக நினைத்து வழிபட, எல்லாம் இஷ்ட தெய்வத்தை வழிபடுறாங்க, அதேமாதிரி குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபட்டு கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் வழிபடுவதன் மூலியமாக இந்த பிரச்சனை தீர்வுக்கு வரும். குழந்தைகளோட உடல் கவனத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏதாவது சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது இப்போ வந்து கொஞ்சம் தலை தூக்கும். ஆனால் உங்களுக்கு ஃபேவராக தான் முடியும். ஏன்னா 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால அது ஃபேவராக தான் முடியும். இருந்தாலும் அந்த பிரச்சனை இப்போ தலை தூக்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சியை இப்போ எடுக்க வேண்டும். அதே போல் அடுத்தது இப்போ இந்த ராகுகேது பெயர்ச்சியோட தன்மை இப்படி இருக்குது. அதேமாரி சனி பெயர்ச்சியோட தன்மை எப்படி இருக்குது? அதுவும் இந்த விசுவாவசு வருடத்தில் தான் போயிருது. ஆனால் ஆல்மோஸ்ட் இந்த வருடம் முடியக்கூடிய காலகட்டத்தில் வருது. அதாவது 2026 மார்ச் 6ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு தனித்து நிற்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் பொழுது கொஞ்சம் உங்கள் லாபத்தில் வரக்கூடிய பிரச்சனை, பணம் பெண்டிங் ஆகி வர்றதெல்லாம் சரியாயிடும். சரியாகி உங்களுக்கு லாபம் அதிகமாக வரக்கூடிய தன்மை அடுத்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு நிகழும்.
புரியுதா? ஸோ இப்போ அந்த சனி பெயர்ச்சி, சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிறார். 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அவர் உங்களுக்கு லாபஸ்தானத்து அதிபதி தான், தொழிலதிபதியும் லாபஸ்தான அதிபதியான சனி பகவான் இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுவார்னா கர்மாதிபதி, நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு மட்டும்தான் பணம் கொடுப்பார். அதிகமாக அவர் ரொம்ப கிரிட்டிக்கலாக புத்திசாலித்தனமாக பண்ணி நம்ம பண்ணுறதெல்லாம் அவர் வந்து பெரிய பலனை கொடுக்க மாட்டார், நற்பலனை கொடுக்க மாட்டார். அவர் ரொம்ப உழைப்பையும் நேர்மையையும் கரெக்டாக இருந்தால் அதுக்கான பலனை 2 மடங்கு கொடுப்பார் அவர். அந்த மாதிரி தன்மை கொண்டவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி பகவான். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக திங்க் பண்ணி ரொம்ப புத்திசாலித்தனமாக மூவ் பண்ணுறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 வருஷமாக ஒன்றும் சக்ஸஸ் ஆகியிருக்காது. நம்மளோட புத்திசாலித்தனத்தை, அதாவது புத்திசாலித்தனத்துக்கு அவர் இடம் கொடுப்பார். அந்த புத்திசாலித்தனத்துக்கும் கிரிமினலுக்கும் ஒரு நூல் தான் வித்தியாசம் இருக்கும். நம்ம அந்த புத்திசாலித்தனம்னு நினச்சி ரொம்ப அதிபுத்திசாலித்தனத்துக்கு போகும்போது நம்ம கிரிமினலான செயல்பாடில் ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி அந்த கிரிமினலான செயலில் ஈடுபாடு பட்டிருந்தால் அது நற்பலனுக்கு பதிலாக கெடுபலனை கொடுத்துருக்கும், அதாவது லாபத்துக்கு பதிலாக நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஸோ மேசராசிக்காரர்கள் ஆல்ரெடி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செவ்வாய் தான் உங்கள் ராசி அதிபதி. ஆனால் சனி பகவான் செவ்வாய்க்கு எதிரி ஸ்தானத்தில் இருக்கிறார். இங்கே மாற்று கருத்து உள்ளவர் கிடையாது, இவர் எதிரி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ செவ்வாயும் சனி பகவானும் எதிரி, குருவும் சுக்கிர பகவானும் மாற்று கருத்து உள்ளவர்கள், எதிரி கிடையாது. இதை பற்றி நம்ம வகுப்பு எடுக்க போகிறோம், ஒவ்வொரு டாப்பிக்கும் வகுப்பு எடுக்க போகிறோம் வரக்கூடிய காலகட்டத்தில். அப்போ அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நான் வந்து மேலோட்டமாக சொல்லிக்கிறேன். இப்போ குரு பகவானும் சுக்கிர பகவானும் மாற்று கருத்து உள்ளவர்கள், ஆனால் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் எதிரி ஸ்தானத்தில் உள்ளவர்கள். அப்போது உங்கள் ராசி அதிபதிக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர் தான் உங்களுக்கு தொழில் அதிபதியாகவும் லாபஸ்தான அதிபதியாகவும் ஆல்ரெடி இருக்கிறார். இப்போ அதே 11ஆம் இடத்துல இவர் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஏற்கனவே உங்கள் லாபத்தில் பிரச்சனை பண்ணுவார், தொழிலில் பிரச்சனை பண்ணுவார், சில சங்கடங்கள் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை பண்ணுவார். இப்போ இவர் வந்து 12ஆம் இடத்துக்கு போகும் பொழுது, குருவோட வீட்டான மீனத்துக்கு போகும் பொழுது என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். ஆக இந்த வருடம் ஒவ்வொரு நாளும் கடந்து போக கடந்து போக மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறப்பான அம்சத்தை தான் கொடுக்குமே தவிர்த்து ஒரு கேடு பலனும் கொடுக்காது. நீங்கள் ராகு கால காளிக்கோ துர்க்கைக்கோ ராகு காலத்தில் நீங்கள் விளக்கு போட்டு வரும்போது ராகுவோட பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ பூஜை போடும் பொழுதும் விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுதும், அதாவது சதுர்த்திக்கு சதுர்த்தி நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்யலாம். டெய்லி விநாயகரை வழிபடுறதுங்கும் போது, ஏன்னா கேதுவோட அதிபதி அவர் தான். அவர் 5ஆம் ஸ்தானத்துக்கு கேது வரும்பொழுது சில பிரச்சனைகள் கொடுப்பார். அதை வந்து தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டவர் விநாயகர் பெருமான் தான். அப்போ கேது பகவானின் தன்மைகளை நம்ம குறைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விநாயகர் பகவானுக்கு வழிபாடு செய்வது, விளக்கு போடுவது, சங்கடகர சதுர்த்திக்கு பாலாபிஷேகம் செய்வது போன்ற பல விஷயங்கள் செய்யும் பொழுது என்ன ஆகும்னா கேது பகவானோட தன்மை குறையும். அதே மாதிரி சனி பகவானோட கேடு பலன்களை நம்ம குறைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு துளசி மாலை போடுவதன் மூலியமாக பெருமளவில் குறைக்க முடியும்.
வேறு எந்த கெடு பலனும் கிடையாது. ஏன்னா இப்போ குரு பகவான் நல்ல இடத்துக்கு தான் போகிறார். 3ங்கிறது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் நல்ல ஸ்தானமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் எந்த விதமான கெடுபலனும் இருக்காது. ஆக இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது இந்த வருடம் உங்களுக்கு ஏற்கனவே வெற்றிகரமான அமைப்பில் தான் இருக்குது கிரகங்களோட அமைப்பு. அது சங்கடம் இல்லாமல் முழுமையான வெற்றியையும் திருப்தியையும் கொடுக்க வேண்டும்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு வரும்போது அது கொடுக்கும். அது மாதிரியே இப்போ திருமணத்தை பற்றி மேசராசிக்கு இப்போ திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக குரு பார்வை 7ஆம் இடத்துல விடுது. அதனால் மேசராசி நேயர்களில் அவங்களோட சுய ஜாதகம் அதை பார்த்து கொண்டு அதில் எந்த தோஷமும் இல்லை அப்படின்னால் கண்டிப்பாக திருமணம் செய்யலாம். கோச்சார ரீதியாக இந்த வருடம் திருமணத்துக்கு சரியாக தான் இருக்கிறது மேசராசிக்கு. ஆனால் மற்றபடி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதில் எப்படி தசாபுத்தி இருக்குது, அதில் ஏதாவது தோஷம் இருக்கான்னு பார்த்துட்டு அதை நிவர்த்தி பண்ணிவிட்டு இந்த வருஷம் நீங்கள் ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக வந்து திருமணம் நடைபெறும். குழந்தை பேரை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5க்கு கேது வரார். அதாவது புத்திரஸ்தானத்துக்கு கேது வரும்போது பார்த்திங்கன்னா சில மருத்துவ செலவுகள் செய்து குழந்தை பிறக்கக்கூடிய அவசியம் இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா குலதெய்வ பூஜை போடுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போடுங்க. இல்லைன்னா இறந்த பெண்கள் வந்து குழந்தையா பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சில நேரங்களில் பாசிட்டிவாகவும் இருக்கும். அதே குடும்பத்தில் இறந்த பெண்கள், அகால மரணம் அடைந்த பெண்கள் கூட வந்து சில நேரம் வந்து குழந்தையா பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது 5ல் கேது வரும்பொழுது. அதனால் அந்த குலதெய்வ பூஜையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை ஏதாவது தோஷம் இருக்குது, இல்லை வீட்டில் வந்து இறந்தவங்களுக்கு சரியாக திதி கொடுக்கல, அந்த திதி கொடுக்குறதெல்லாம் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கொடுத்துருங்க. இல்லைன்னா அதுவே உங்களுக்கு சோதனையாக வந்துடும். சில நேரத்தில் அகால மரணம் அடைந்தவங்களே வந்து குழந்தையா வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலி பெண்கள் அகால மரணம் அந்த குடும்பத்தில் அடைந்தவங்க குழந்தையா வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குலதெய்வ பூஜை செய்கிறது மூலியமாகவும், அதேமாரி இந்த பித்ருத்துக்கு வந்து நீங்கள் தேவசம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை கரெக்டாக செய்யும் பொழுதும் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட முடியும். இது சம்பந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டுகள் இருக்குது, இன்னும் வேறு ஏதாவது தெளிவு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ அதனால் உங்களுக்கும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களையும் இது வந்து ஷேர் பண்ணி இதை வந்து லைக் பண்ணும் பொழுது எங்களுக்கு வந்து இதோட இன்னும் இதை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு தன்மை எனக்குள்ளே ஏற்படுறது. அதனால் இதை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதில் என்னென்ன தேவைங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வருடம் மேசராசி நேயர்களுக்கு மிகவும் மிகவும் சிறந்த வருடம். அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லாமல் நிம்மதியாக இருங்க. எல்லா விஷயமும் நல்லபடியாக அமைய எல்லாம் வல்ல கற்பக விநாயகர் பகவானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.